இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய மாநிலம் எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கரெக்ட், தமிழ்நாடு. இதுக்கு தான் நம்ம முதல்ல ஒரு கைத்தட்டலோட இந்த ஷோவை ஆரம்பிக்கிறோம். தமிழ்நாடு தான் அதிகமாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய மாநிலமா இருக்கு. இதுல ஒவ்வொரு பெண்களுக்கும் இன்னைக்கு எதிர்நோக்கக்கூடிய சவால்கள் என்ன, அவங்க சந்திக்கும் பிரச்சனைகள் என்ன, இந்த சமூகம் பொருளாதார தன்னிறைவை அடையும் போது பெண்களை எப்படி பார்க்குது, அதுவும் குறிப்பா தன்னுடைய குடும்ப பெண்களை நாம எப்படி பார்க்குறோம், நீங்க எப்படி பார்க்குறீங்க, இதை தான் இன்றைய தலைப்பாக நாம் விவாதிக்க போறோம். தொழில் முன்னேறும் பெண்கள் வெஸ் அவர்களுடைய குடும்பத்தினர். முதல்ல கேள்வியா, என்ன தொழில் பண்றீங்க?
நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், அப்புறம் ஹோம்மேட் கேக் பேக் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ரெண்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஹோம் மேட் கேக்ஸ் பண்றீங்க.
கேக்ஸ் பண்ணுறேன்.
நான் ஒரு ஃபேஷன் டிசைனர். அப்புறம் வந்து ஆன்லைனில் என்ன மாதிரி வெளியில் வரணும்னு நினைக்கிற நிறையா லேடிஸ்க்கு நான் ஒரு டியூட்டராக கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்.
மந்த்லி இது எவ்வளோ வருமானம்னு சொல்லலாமா?
அபவ் டென் லேக்ஸ் வரைக்கும் சம்பாதிக்கிறேன்.
ஓகே,
என்னுடைய பேர் ஆர்த்தி செல்வகுமார். நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். ஆமாம், நான் ஆர்கானிக் ஃபுட் மேனுஃபேக்சரிங் பண்ணி எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கேன், லோக்கலில் ஃபுல்லாக சேல் பண்ணிகிட்ருக்கேன்.
சிதம்பரத்தில் தான் வரீங்க,
என் பேர் இளவரசி பி ஜெயகாந்தன் சார். நான் வந்து கேரளாவிலேருந்து திருச்சூருன்ற ஊர்லேருந்து வந்திருக்கேன். நான் ப்ராப்பர் மதுரை உசிலம்பட்டி.
திருச்சூர்லேருந்து வரீங்க. ஆ ஆ
நான் வந்து அந்த சிப்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறேன். பேக்கரி ஒரு ஆறு யூனிட் பண்ணுறேன் ஆல்ரெடி.
ஓகே,
அது மாதிரி ஒரு பதிமூணு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்.
பதிமூணு நாடுகள் பண்ணுறீங்க. எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க?
இது மாதிரி நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்.
இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கீங்க. உங்கள் டேர்ன் ஓவர் என்னம்மா சொல்லுங்கள்?
ஒன் மந்தில் டென் சிஆர் பண்ணுறேன் சார்.
டென் சி பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம் ஒன் ஃபோர்ட்டி க ஸ்டாஃபு என்கிட்ட வ வேலை பார்க்குறாங்க.
One forty.
என் பேர் மகேஸ்வரி, கும்பகோணத்துலேருந்து வரேன். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு. மினிமம் ஒரு ஐம்பது எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுறாங்க.
என்ன டர்ன் ஓவர் பண்ணுறீங்க?
Six crores.
Six cross பண்ணியிருக்கீங்க டர்ன் ஓவர்.
plus.
தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். நான் வந்து மீன் ஊறுகாய்.
மீன் ஊறுகாய் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, என்ன மீனில் செய்கிறீங்க?
சார் நம்ம கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மீனுக்கும் மேலே பண்ணுவோம். வஞ்சிரம், அப்புறம் இறாலு, கனவா, சீலா, வங்கடம், அதுக்கப்புறம் சூரை.
ஆ,
ஸோ நீங்கள் என்ன மீனில் கேட்டாலும் நான் பண்ணி கொடுத்துருவேன். கருவாட்லேயும் ஊறுகாய் பண்ணுவோம். ஸோ சைடு கருவாடும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
கடலுக்கெல்லாம் போகிற பழக்கம் உண்டா?
ஆமாம் சார்.
போவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மீன் பிடிக்க நீங்களே போவீங்களா?
அப்பா அப்பா கூப்பிட்டு போவாங்க, அப்பா கூட போவேன். So ஸோ ஒன் நைட்டு ஃபுல்லாக கடலில் இருப்போம்.
ஓ, எத்தனை நாள் தங்கியிருக்கீங்க கடலில்?
இது ஃபைபர் தான், பெரிய போட் கிடையாது.
ஓ ஓகே.
ஸோ ஃபைபர்னால நைட்டு போயிட்டு காலையில் தான் வருவோம். யூடியூப்பில் கூட அந்த வீடியோஸ்லாம் இருக்குது. அதுதான் கண்டென்ட் அதில் போட்டு போட்டுட்ருப்பேன். டீப் சீ போய் கடலுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அதையும் கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு உங்களோட நான் ஒரு நாள் வரணும்னு நினைக்கிறேன். கடலில் கடலில் எனக்கு புது அனுபவம், நானும் போகலாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க சார். எங்கள் போட்லேயே கூப்பிட்டு போயிடலாம்.
உங்கள் பாமா போட் ரெடியாக இருக்குல்ல?
கண்டிப்பாக
ரெடி பண்ணி வைங்க, சீக்கிரம் வந்துடுறேன் ஒரு நாள்.
கண்டிப்பாக சார்.
யூஸ்வலாகவே இந்த மீன் தொழில் இருக்கக்கூடிய நிறைய சிரமங்கள் இருக்குது, மீனவர்கள் படக்கூடிய நிறைய சிரமங்கள் இருக்குது. ஒரு பொண்ணை இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு நம்ம கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நான் பயம் தள்ளும்போது எப்போ நான் வலைக்கு வர சொன்னாப்புல, எனக்கு ஒரு பயம், ஐயையோ அம்மா ரொம்ப பயமாக இருக்குமா வேண்டாமான்னு சொன்னேன்.
ஆ ஆ
என் பொண்ணு சொல்லுது, எப்போ நீ பயப்படாத நான் வாரேன்ப்பான்னு சொல்லி எனக்கு ஒரு தைரியத்தை அவ கூட்டினான். சரி வாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன்.
இப்போ இந்த ஐடியா உங்கள்கிட்ட சொன்ன உடனே நீங்கள் எப்படி உங்களுக்கு இது இது வந்து சரியாக வரும்னு யோசிச்சிங்களா?
சரியாக வராது ரொம்ப யோசித்தேன், சரியே வராது, இது எப்படிம்மா ஒரு பொட்டை புள்ள தானே அப்படின்னு கேட்டேன்.
ஆ
இல்லைப்பா நீங்கள் வாங்கப்பான்னு அவ எனக்கு தைரியத்தை ஊட்டிட்டா.
ஆ
சரியம்மா வாங்கி கூட்டிட்டு போயிட்டேன். கடலில் வலையை போட்டு வாங்கிட்டு அப்படியே கரைக்கு வந்துட்டோம்.
கூட இருக்க நண்பர்கள்லாம் என்ன சொன்னாங்க?
பக்கத்து ஃபைபர்ஸ்லலாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து நீ பொம்பளை பிள்ளை தானே, ஆம்பளை பையன் மாதிரி எதுக்கு போயிட்டு இருக்க, கல்யாணம்லாம் பண்ண மாட்டியா அப்படி ரொம்ப என்ன வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் அதை காதுலயே வாங்க மாட்டேன். அப்பாவும் அதை வந்து இப்படிலாம் பேசுறாங்க அப்படி எதுவுமே இது பண்ண மாட்டாங்க, ஏ விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் ஃபுல் சப்போர்ட்டே வந்து அப்பா அப்பா தான். கடற்கரைக்கு வந்து மீன் எடுக்கிறதுக்கு போவோம். அப்போ ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி எத்தனை ஆம்பளை பசங்க இருக்காங்க, எவ்வளவு ஆம்பளை ஆம்பளை ஆளுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க இப்படின்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி பார்க்குறதுலே தெரியும் நமக்கு. ஆனால் இப்போ நான் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் இல்லை நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சு இது பண்ணதுக்கப்புறம் இப்போ போகும்போது தான் வா சுபி நல்லா இருக்கியா, மீனவ பொண்ணு சுபி, மீனவ பொண்ணு சுபின்னு சொல்லி கடற்கரையில எல்லாரும் நான் இப்போ நடந்து வந்துட்டு இருப்பேன் ரோட்ல, ஃபைபர் வந்து கத்துவாங்க, ஏன் மீனவ பொண்ணு சுபி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு இப்போ சப்போர்ட் இருக்குது. ஃபுல் காரணமே வந்து அப்பா தான்.
எவ்வளவு ஆக்சுவலாக டர்ன் ஓவர் பண்ணுறீங்க?
சார் நான் மந்த்லி ஒரு டூ லேக்ஸ் அந்த மாதிரி நானே வந்து ஓனாக பண்ணுறனால ஃபஸ்ட்டு ஸ்லோவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக நானே பிக்கப் பண்ணி நான் தான் பிக்கிள் பண்ணுவேன். ஸோ அது கைப்பக்குவம் எல்லாம் பழகி இப்போது நல்லா செட்டாக போயிட்டுருக்கு.
ரொம்ப சந்தோஷமா.
என்னோட பேர் ஜெனத் ரூபன். நான் வந்து skin and hair care products homemade பண்ணிட்டு இருக்கேன் சார்.
இப்போ இந்த ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் அப்படின்னோடனே இதுக்கு வந்து பெண்கள் அதிகம் வராங்களா ஆண்கள் அதிகம் வராங்களா?
பாய்ஸ் தான் சார் அதிகம்.
ஏன் ஆண்கள் வந்து அதிகமாக வராங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்களும் டேக் கேர் பண்ணிக்கணும் அவங்க ஸ்கின்னை, நம்மளும் கேர்ள்ஸ் மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பளபளன்னு இருக்கணும்.
கேர்ள்ஸ் மாதிரி பல பலன்னு இருக்கணும்.
மோஸ்ட்லி ஸ்கின்னை விட ஹேர் தான் சார், ஹேர் ரிலேட்டடாக தான் வருவாங்க.
ஹேர் தான் எல்லாருக்கும் பிரச்சனை, அந்த முடிதான்.
ஆமாம்,
முடியை உண்மையாகவே பாதுகாக்க முடியுமா நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில்?
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் நம்ம லைஃப் ஸ்டைல் தான் sir. Life style, stress, sleep ப்ராப்பராக இல்லை. ஸோ நான் வந்து ஹேர் ஆயிலை விட இன்டேக் தான் சார் சஜஸ்ட் பண்ணுவேன். எங்ககிட்ட ஹேர் பூஸ்டர் ட்ரிங்க் அந்த மாதிரி பயோட்டின் பவுடர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஹேர் பூஸ்டர் ட்ரிங்க்ல கருவேப்பிலை, அப்புறம் மொரிங்கா லீஃப், கோவா லீஃப், இந்த இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு அது வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து அதை க்யூர் பண்ணும் சார். என்னதான் நம்ம வெளியில் அப்ளை பண்ணாலும் அது வந்து to be frank twenty percent twenty to thirty percent தான் சார். நம்ம seventy percent life style, stress, seven to eight hours தூங்கணும், அதுதான் sir. Life style matters a lot sir, even for skin and hair ரெண்டுமே. அதை நான் ஃப்ராங்காக சொல்லிடுவேன் சார்.
உங்கள் ஹஸ்பண்ட் யாரு?
Hi sir.
ஆமா, இங்க இங்க வந்து உதடு அசைஞ்சு சத்தம் வருது, இங்க வந்து ஆத்மா அப்படி வேலை செய்யுது உள்ள, அப்படி பேசு, அப்படி இப்படி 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 அப்படின்னு ஒன்று சொல்றீங்களா, அது என்ன எனக்கு புரியல.
கண்டென்ட் சொல்ல வந்ததை முழுசா சொல்கிறாங்களா, அவங்க கன்வே பண்ணுறதை எல்லாத்தையும் சொல்கிறாங்களா அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷன் அவங்கள்ட்ட இருக்கு.
ஓ, ம்,
ஸோ இருக்கிறத ஃபுல்லாக எல்லாத்தையும் சொல்லணும்ல.
நான் வந்து தாய்ப்பால்லையும் பிளட்லையும் நகை செய்கிறேன் சார்.
தாய்ப்பால்லையும் பிளட்லையும் ஜுவல் செய்றீங்களா?
பிளட்லையும். ம் ஆமாம் ஆமாம் சார். ஆமாம். ம்
என்னங்க கேள்விப்பட்டதே இல்லைங்க, பயங்கர ஆச்சரியமா இருக்கு.
ம் தாய்ப்பால் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதை ப்ரிசர்வ் பண்ணிவிட்டு அதுலேயும் ஜுவல் செய்யலாம்.
என்னென்ன பண்றீங்க?
அப்படி இல்லைன்னா gold, silver, rose gold, platinum அப்படின்னு ரேஞ்சு அவங்கவுங்க எப்படி மாடல் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேஞ்சு மாறிக்கிட்டே போகுது சார், அவங்கவுங்க இஷ்டப்படி. அப்புறம் வந்து தொப்புள் கொடி, கண் இமையிலேருந்து உழுவுற முடி, குழந்தையோட ஃபஸ்ட்டு முடி.
கண் இமைய வச்சு என்ன செய்றீங்க? அந்த முடியை வச்சு
கண் ஆ நார்மலாக ஃபூட்டில் ஒரு பெண்டன் செஞ்சு அதுக்குள்ளே அந்த முடியை வைக்கலாம் சார். அது மாதிரி அம்மா அப்பா குழந்த குழந்தை இருக்க மாதிரி ஒரு பெண்டன் செஞ்சு அதுக்குள்ளேயும் வைக்கலாம்.
தாயத்து மாதிரி பண்ணிடுவீங்களா?
ஆ தாயத்து மாதிரியும் பண்ணலாம் சார்.
பிளட்டில் என்ன பண்றீங்க?
பிளட்டும் அதே மாதிரி தான், அதையும் ப்ரிசர்வ் பண்ணிவிட்டு அதையும் அதே மாதிரி கோல்டு சில்வர்னு எல்லா பேட்டர்ன்லேயும் கேட்குறாங்க சார்.
இல்லை, இந்த முதல்ல இந்த ஐடியா எப்படி வந்துச்சு?
நான் வந்துட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க சிங்கப்பூரில் இருந்தாங்க, அதனால் அங்கே போயிட்டோம் சார். அப்போ ஒரு சைனீஸ் மேம் வந்துட்டு ஒரு பேர்ல் மாதிரி ஒரு இது போட்டிருந்தாங்க, ஒரு டாலர் போட்டிருந்தாங்க. அப்போ கேட்டேன் இது என்னன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க தாய்ப்பால் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சார்.
அவங்க சொன்னாங்க. இப்போ தாய்ப்பாலில் ஒரு தாயத்து செய்யணும்னா எவ்வளோ ஆகும்?
நார்மலாக செய்யணுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே செஞ்சிடலாம் சார். கோல்டுனா கிராமுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு.
இப்போ யார் அதிகமாக அதை செய்யணும்னு விரும்பி வராங்க? ஆண்களா பெண்களா இல்லை ஃபேமிலியா?
அம்மா அம்மா ஆ அம்மா அது மாதிரி லவ் பண்ணுற பசங்கள்லாம் பிளட்டில் செய்யணும்னு வருதுங்க.
லவ் பண்ணுற பசங்க.
ஆ லவ் பண்ணுற பசங்க.
ம், ரத்தத்தை கொடுத்து காதலை காப்பாத்துறாங்க பசங்க. ஆ,
அம்மா அம்மாக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக இருக்காங்க. அது மாதிரி ஒரு order first first blood order எப்படி வந்துச்சுன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சுட்டாங்களாம் சார். அது வந்து ஃபேமிலியோட வற்புறுத்தல்னால தான் பிரிஞ்சுட்டாங்களாம். அவங்க ஒய்ஃபுக்கு பர்த்டே, அதனால நான் செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு செய்ய முடியுமான்னு அவங்க தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. ஒரு மோதிரம் செஞ்சாங்க சார் திண்டுக்கல். அதை போய் ரிசீவ் பண்ணிட்டாங்களான்னு கூட நான் தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஹஸ்பண்டுக்கு சொன்னேன்.
ஓ,
அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்களாம், ஆனால் அவங்க வீட்டில் யாருக்கும் தெரியாதான டைவர்ஸ் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது.
பெரிய உறவு பாலமா இருந்திருக்கே உங்க மோதிரம் வந்து.
ஆமாம்.
இல்ல
அதுக்கப்புறம் வந்துட்டு ஒருத்தவங்க பிளட்டு கொடுத்து அந்த பையன் அந்த பையன் வந்து லவ் பண்ணுதான், அதனால கையிலேருந்து ரத்தத்தை எடுத்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அந்த ஃபோட்டோவையும் வச்சு அப்படியே பெண்டன் செஞ்சு கொடுத்தோம் சார்.
அவன் எடுத்த ரத்தத்தையும் போட்டோவையும் உள்ள வச்சா ரத்தம் வந்து வேற யாரும் ரத்தம் இல்லை என்னோடதுன்னு.
ஆ ரத்த ஆ அப்படியே வச்சு. ஆ.
ப்ராடக்ட்ஸ்ன்னு என்கிட்ட தனியாக எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே இவங்க எல்லாருமே என்னோட ப்ராடக்ட்ஸ். ஏன்னா இவங்க ப்ராடக்ட்ஸை வந்து தரமாக வெளியில் கொண்டு போகிறதுக்கு இவங்க வந்து ஆயத்தமாக இருக்கணும். ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது என்னோட வேலை. நான் வந்து ஒரு Zumba instructor sir.
Okay, Zumba instructor.
Yes, ஒரு ப்ரொஃபஷனலாக நான் வந்து ஒரு assistant professor.
Okay,
By passion I'm a Zumba instructor sir. ஆன்லைனில் தான் கம்ப்ளீட்டாக கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்.
Zumba instructor.
கம்ப்ளீட்லி ஃபார் விமன் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். In and out India more than three hundred students வந்து நான் ஆன்லைனில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை, இப்போ இந்த ஜூம்பா நீங்கள் எடுத்தீங்க இல்லையா, ஃபேமிலி இந்த ப்ரொஃபஷன் எடுத்துக்கும் போது எப்படி பார்த்துக்கிட்டாங்க? என்ன எல்லாருக்கும் போய் ஆடி ஆடி சொல்லி கொடுத்துருக்கா அப்படி ஏதாவது விமர்சனங்கள் இருந்ததா?
என்னட்ட கேட்ட கேள்வியே வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஒரு உடம்ப காமிச்சு நீ வந்து காசு சம்பாதிப்பியா அப்படின்னு என்னோட ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க கேட்டாங்க. அப்பதான் நான் சொன்னேன், உங்க கண்ணுக்கு அது உடம்ப காமிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா என் கண்ணில் நான் வந்து ஒரு சிற்பியா பாக்குறேன், செதுக்குறேன். அவங்கள வந்து நான் செதுக்கி ஒரு நல்ல சிலையா வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ஸோ அதை நீங்க அந்த டைம்ல எதிர்கொண்ட விதம் என்ன? இப்போ இன்னைக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, நம்ம பதில் சொல்ற.
அந்த